என் கடவுள் என்னை தேடி வருகிறார். கடந்த கால காழ்ப்புணர்ச்சிகளைக் கண்டு கவலைப்படுகிறாயா? நம்பிக்கையில்லாமல் வாழ்க்கை என்னும் படகில் தத்தளிக்கிறாயா? இருளில் மூழ்கி வெளிச்சத்தில் வர முடியாமல் தவிக்கிறாயா? கடன் பிரச்சனையால் என் வாழ்வு கேள்விக்குறியாக மாறிவிடுமோ என்று அல்லல் படுகிறாயா? கண்ணீரோடு வாழும் மனிதா, கடவுள் உன் கண்ணீரை கண்டார். உன் கண்ணீரை துடைப்பார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலை கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். இயேசுவின் வருகையின் போது கடல் கொந்தளிக்கும், கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளம் தென்படும். உலகிற்கு என்ன நேருமோ என்ற அச்சம் கூட ஏற்படலாம். இருப்பினும் பயப்படாதே, உன் மீட்பு ஆண்டவர் கையில் இருப்பதை நீ மறந்துவிடாதே. ஒருவேளை வாழ்வு உடைக்கப்பட்டால், நம்முடைய கனவுகளெல்லாம் நொறுக்கப்பட்டால், இந்த காலம், இந்த வாழ்வு எனக்கு தேவையா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் தள்ளப்பட்டாலும், கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை யாரும் எப்போதும் எவராலும் பிரிக்க முடியாது. ஏனென்றால் கடவுள் நம்மை தேடி வருகிறார். எனவே நீ பயப்படாதே, கலங்காதே, திகையாதே. காற்று வீசினாலும் கடல் பொங்கினாலும் எனது நங்கூரம் இயேசு அல்லவா? கருமையான மேகம் மழையை தருவதில்லையா? கலங்கிய தண்ணீர் ஒரு நாள் தெளிவதில்லையா? சோதனைகள் எல்லாம் ஒரு நாள் சாதனைகளாக மாறுவது இல்லையா? அன்று பாலைவனத்தில் குரல் ஒன்று முழங்கியது, ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். என் பாதை செம்மையாக இருந்தால் ஆண்டவர் நிச்சயம் என்னை தேடி வருவார். அன்புக்குரியவர்களே, திருவருகை காலம் என்று சொல்கிற பொழுது ஆண்டவரை நாம் தேடிச் செல்லக்கூடிய காலம். திருவருகை காலம் நம்பிக்கையின் காலம்.
திருவருகை காலம் எதிர்பார்ப்பின் காலம், உள்ளூர பயணிக்கும் காலம், வாழ்வை அலசி ஆராயும் காலம், கடவுளை நம் உள்ளத்தில் பெற தயாரிக்கும் காலம், மன்னிப்பின் காலம், பிறருக்காக வாழும் காலம், எளிமையாக வாழும் காலம், நன்மையை செய்யும் காலம், இயேசுவை போன்று வாழும் காலம். ஆனால் பல நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம் என்றால், கடைகளுக்கு சென்று புத்தாடை, பட்டாடை, அலங்கார விளக்குகள், நட்சத்திரங்கள் வாங்கி திருவருகை காலத்தை ஏதோ கடைக்கு செல்லும் நாட்களாக மாற்றிவிட்டோம். யாரிடமும் பேசாமல் மௌன விரதம் இருந்து உடலை வருத்தி கொண்டிருப்பது திருவருகை காலம் அல்ல. தினமும் நம்மை பற்றி மட்டும் சிந்தித்து சுயநலமாக வாழ்வதும் திருவருகை காலம் அல்ல. இது வார்ம் அப் மேட்ச் தான் என்று மெயின் மேட்சுக்காக காத்திருப்பதும் இல்லை. இந்த நாள் மிக முக்கியமான நாள், இந்த காலம் மிகவும் முக்கியமான காலம் என்பதை நாம் மறக்க வேண்டாம். எனவே குடிவெறி வேண்டாம், களியாட்டம் வேண்டாம், தீமை வேண்டாம், களவு வேண்டாம். நன்னெறியிலும் உதவி செய்து உண்மையிலும் அன்பிலும் நீதியிலும் நிம்மதியிலும் அமைதியிலும் விழிப்போடும் விடுதலை உணர்வோடும் ஆண்டவரை நாம் தேடி வருவோம். எசாயா 11ஆம் அதிகாரம் 2-3 வார்த்தைகளில் நம்மை தேடி வரக்கூடிய கடவுள் ஞானத்தோடு நமக்கு மீட்பு வழங்குபவர் என்றும், எசாயா 11ஆம் அதிகாரம் 4 மற்றும் 5 இறைவார்த்தைகள் நம்மை தேடி வரக்கூடிய கடவுள் நேர்மையோடு ஏழைகளுக்கு நீதி வழங்குபவர் என்றும் நடுநிலையோடு வழக்கை விசாரிப்பவர் என்றும், எசாயா 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நம்மை தேடி வரக்கூடிய கடவுள் ஈசா எனும் அடிமரத்திலிருந்து தளிராக துளிர் விடுபவர் என்றும், எசாயா 22ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் நம்மை தேடி வரக்கூடிய கடவுள் தாவீதின் அரசன் என்றும், எசாயா 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் நம்மை தேடி வரக்கூடிய கடவுள் சாவின் இருள் சூழ்ந்த நாட்டில் சுடரொளியாக வரக்கூடியவர் என்றும், எசாயா 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் நம்மை தேடி வரக்கூடிய கடவுள் முடிவில்லா அமைதியை கொண்டு வரும் அரசர் என்றும், எசாயா 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் நம்மை தேடி வரக்கூடிய கடவுள் நம்மோடு வாழும் கடவுள் என்றும் நாம் பார்க்கின்றோம்.
நம்மை தேடி வரக்கூடிய கடவுள் நம்மை போன்று ஒரு தாயின் வயிற்றில் சுமக்கப்பட்டவர், மனிதனாக பிறந்தவர். அப்படி என்றால் அவருக்கு குளிர் தெரியும், பசி தெரியும், வெயில் தெரியும், அழுகை தெரியும். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் ஆண்டவரின் அருள் செயலை அறிந்திருக்கிறோம். அவர் செல்வராயிருந்தும் உங்களுக்காக ஏழையானார். அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு இவ்வாறு செய்தார் என்று பார்க்கின்றோம். எனவே ஆண்டவரை தேடிச் செல்லக்கூடியவர்கள் ஆண்டவர் நம்முடைய உள்ளங்களில் இல்லங்களில் வர வேண்டுமென்றால் நாம் மாசு மறுவற்றவர்களாகவும் நல்லுறவு கொண்டவர்களாகவும் தூய இறைபற்றுள்ள நடத்தையில் வாழ்பவர்களாகவும் கடவுளுக்கு உகந்தவாறு வாழும் முறையை நாடக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று பேதுரு திட்டவட்டமாக கூறுகின்றார். வீண் நாட்டம் நமக்கு தேவையில்லை, பயனற்ற வாழ்வு நமக்கு தேவையில்லை. ஏனென்றால் ஒரு நாள் இந்த உலகம் தீக்கு இரையாகிவிடும். நீதியுள்ளவர்களே, நீதியின் அரசர் வருகிறார், மகிழ்ந்து ஆர்ப்பரியுங்கள். உடல் உள்ள நோயினால் பாதிக்கப்பட்டவர்களே, மீட்பர் வருகிறார், மகிழ்ந்து ஆர்ப்பரியுங்கள். அடிமையில் நிலையில் இருக்கக்கூடியவர்களே, ஒடுக்கப்பட்டவர்களே, வழிநடத்தும் அரசர் வருகிறார், மகிழ்ந்து ஆர்ப்பரியுங்கள். கிறிஸ்தவர்களே, மகிழுங்கள், ஏனென்றால் கிறிஸ்துவின் பிறந்த நாளை நோக்கி நாம் செல்கின்றோம். நாட்கள் நெருங்கி வருகின்றன, நமக்கு மீட்பு உண்டு. கிறிஸ்து எங்கே இருக்கிறார், எப்போது வருவார் என்று அல்ல. மகனே மகளே, காலம் தாழ்த்தாதே, அவர் நம்மை தேடி வருகிறார். இஸ்ராயேல் மக்கள் வழிமேல் விழிவைத்து காத்து கிடந்தார்கள். அவர்களை ஆண்டவர் தேடிச் செல்லவில்லையாம். நீ கடவுளுக்காக காத்திருக்கிறாயா? அவர் உன்னை தேடி வருவார். அவர் ரெடி, நான் ரெடியா? நான் தயாராக இருக்கிறேனா? தயாரிப்புடன் இரு, இயேசு உன்னை தேடி வருவார். இந்த திருவருகை காலம் நமக்கு மீட்பின், மன்னிப்பின், வாழ்வின் காலமாக மாறுவதாக.